டே மச்சான் எந்தர்ரா.
ஏய் யாரா அது?
டேய் எந்தர்ரா.
அக்கா துணி துவச்சி வச்சிருக்காங்க, திரும்ப காய வைக்க.
டேய் எந்தர்ரா, நான் அக்கா இல்லடா.
யாரா அது? ஏய் மச்சான் நீயா? ஏன்டா நீ வேற, நானே கடுப்புல இருக்கேன்.
ஏன் என்னாச்சு?
நேற்று என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து இன்சல்ட் பண்ணிட்டான் மச்சான். அவனுக்கு ஏதோ வேலை கிடைச்சிருக்கான், ஒரு லட்ச ரூபா சம்பளமா சொல்லிட்டு போகிறான்டா. தோ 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 சேம் ரியாக்ஷன் மச்சான், மீ ஆல்சோடா. இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட சொல்கிறேன்னு கேட்டா, என்ன பார்த்தா அது இன்ஸ்பயர் ஆகு, இன்னும் மீம் கிரியேட்டராக சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கலாச்சிட்டு போயிட்டான்டா.
ம் மச்சான் எனக்கு உன்னை என் குருன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு மச்சான்.
டேய் ஏன்டா
பின்ன என்ன மச்சான், அவன் யார் உன்னை கலாய்க்கிறதுக்கு? நீ போடு மச்சான் ஒரு மீம் அவனை கலாய்ச்சு.
சும்மா இருறா.
மச்சான் எம்எல்ஏ மினிஸ்டரே கலாய்க்கிறான், அவன்லாம் ஒரு ஆளா? நீ போடு மச்சான் மீம் அவனை கலாய்ச்சு.
டேய் சும்மா இருறா.
மச்சான் நீ போடுற, என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
டேய் சும்மா இருறான்றேன்.
டேய் நீ போடுறா.
போட்டுறேன் மச்சான்.
ம்
ஓகேவா? ஆ வேணாமா?
ம் வேணாம், வேற டெம்ப்ளேட்.
ஆ இது ஓகேவா?
ஆ இது ஓகே, இது ஓகே.
ஆ ஆ ஆ இப்போ பாரு.
ரைட்டு மச்சான்.
ஆ வாழ்க வளமுடன். நீங்கள் எவ்வளோ கேவலமாக பார்த்தாலும் நான் டெய்லி வருவேன். உள்ளே போகலாமா?
இவனுக்கு எத்தனை வாட்டி தான் சொல்றது, சோத்துல உப்பு போட்டு தின்னா தானே.
Aunty no rice aunty, paleo டயட்டில் இருக்கேன்.
ஏ ராஜி, உன்னை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
ம் யாரும்மா? செல்வாவா?
ம் ம் இல்ல.
அப்போ சுரேஷா? சத்யாவா?
ஆ
பார்கவா? அஜிதா?
ஆ பக்கி பக்கி ஒன்னாச்சும் பொண்ணு பேர் சொல்றியாடி? எல்லா பசங்க பேரா சொல்ற?
மா திரும்பி ஆரம்பிக்காதம்மா. எனக்கு பிடிச்ச மாதிரி தான் என்னால் இருக்க முடியும். எனக்கு பொண்ணுங்க கூட செட் ஆகல, பசங்க கூட தான் செட் ஆகுது. நான் என்ன பண்ணுறது?
போய் வெளியே சொல்லிடாதடி, எல்லாரும் நீ என் பொண்ணு தானான்னு கேட்டுட்டு இருக்காங்க.
என்னையும் தான் கேட்குறாங்க.
ம்
இல்லை சைஸை சொன்னேன்.
என்ன இன்னும் ஆளை காணோம். ஹே ஹாய் மச்சான். ராஜ் ஹாய் ராஜி. ராஜிஸ்டர்
ஏ என்னடி இது, மாமா மச்சான் தான் பேசுவீங்களா?
மா இதெல்லாம் சகஜம்மா.
லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு. ஆண்டி சீ ஃபுட் எதாவது இருக்கா?
சத்தம் எளிதா இருக்கு.
ஐயோ நான் வேறு ஜாப்பனீஸ் ஃபுட்லாம் சாப்பிட்றது இல்லையே. ஆ ஓகே ஓகே ஆண்டி, நீங்கள் போய் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஆ வேணாம் ஆண்டி.
ம்
மச்சான், சோ இன்சல்ட்டிங் மீடா உங்கள் மம்மி.
விடு மச்சான், உனக்கு பழக்கப்பட்டது தானே. சரி என்ன மேட்ரு?
ஒன்றும் இல்லை, நம்ம தலைவன் படம் எஸ்ஜே சூர்யா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. காலைல அஞ்சு மணி ஷோ போகலாமா?
ம் போலாமே.
சரி, எவனுக்காச்சும் பண்ணுவோம்.
ஒரு மீம் ஒன்று போடலான்னு பார்க்குறேன். அடடடா, யாரா இது? ஹலோ,
டே செல்வா.
என்னது டேய் செல்வாவா? யாரு நீ? எங்கள் அப்பனே என்ன மரியாதை கூட்டு தான் பேசுவான்.
டியா? டே, நான் ராஜஸ்ரீ அம்மா பேசுறேடா.
ஏய், நீயே யாருன்னு தெரியாது, ராஜேஷ் எவடியாவா?
டே, நான் ராஜி அம்மா பேசுறேன்டா.
ஐயோ ஐயோ, சாரி சாரி ஆண்டி. சொல்லுங்க ஆண்டி.
டே, ராஜி ஏன்டா இப்படி இருக்கா?
என்ன ஆண்டி பண்ணுறது, அவ கொஞ்சம் சுமாராக தான் இருப்பா.
அவளை கல்யாணம் பண்ணி பார்க்கணும்டா.
ஆண்டி பண்ணி பார்க்கணுமா? ஆண்டி நாங்கள் எல்லா பசங்களும் மொட்டை சிங்கிள்ஸ் ஆண்டி.
டே, அவ பொண்ணுடா.
ஓ சாரி சாரி சாரி, மறந்துட்டேன். ஆ சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
டே, ராஜி கிட்ட பேசி எப்படியாச்சும் அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுடா, உனக்கு புண்ணியமா போயிடும்.
ஓ புண்ணியம், ரிலீஜியஸ் டச். ஓகே ஆண்டி, நான் பேசி பார்க்குறேன். Okay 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 aunty, okay aunty, வைங்க வைங்க வைங்க. வார்த்தைக்கு வார்த்தை மரியாதையெல்லாம் போடா போடான்றா, என்ன பண்ணி தொலைகிறது? சரி, அவகிட்ட போய் பேசி பார்ப்போம்.